இன்றைக்கி எங்கள் வீட்டில் vadacurry செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 1/4 கிலோ கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். கடலப்பருப்புனா கடலப்பருப்போட கொஞ்சம் கலந்து துவரம் பருப்பும் ஊற வச்சுருக்கேன். அப்படி சேர்த்து செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள், செஞ்சு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா வெங்காயம், 2 தக்காளி, 3 வெங்காயம், 7 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது பூண்டு இஞ்சி நசுக்கி வச்சுக்கணும். நம்ம கடலப்பருப்பு அரைக்க போகிறப்ப கொஞ்சம் சோம்பு போட்டுக்கணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும் பாருங்கள். கடலப்பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இது என்ன செய்யணும்னா இட்லி பானையில் வச்சு அப்படியே இது பண்ணி இட்லி பானையில் வைக்கிறேன் பாருங்கள். இதை வச்சுட்டு வேகணும். நல்லா வேக வச்சு திருப்பி எடுத்து உதிரி உதிரி ஆக்கிடணும். இது இனிமேல் தான் ஆற விட்டு உதிர்த்து வைக்கணும். அப்படியே வச்ச பிறகு தான் கிரேவி பண்ணணும். பாருங்கள், வாணலில் 2 ஸ்பூன் நெய் போடுறேன். வடைகறிக்கு வந்து நெய் போட்டு செஞ்சால் அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நெய் கொஞ்சம், ஆயில் கொஞ்சம் சூடு ஏறினதும் அப்படியே சைடில் அடை ஊற்றுறோம் பாருங்கள். பட்டை மசாலா எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். பிரிஞ்சி இலை, சோம்பு, கல்பாசி, பட்டை எல்லாம் போடுறோம் பாருங்கள். இதை கூடவே கொஞ்சோண்டு கடுகு, நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு எல்லாம் கலந்து ஒன்றா போடுறோம் பாருங்கள். இப்போ அதை கொஞ்சம் நல்லா வதக்கணும். வதக்கும் போதே கொஞ்சம் தூள், வதங்கும் போதே தூள் உப்பு போட்டு வதக்கிட்டால் நல்லா சீக்கிரம் வதங்கிடும் பாருங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது நம்ம உரிச்சு வச்ச கடலப்பருப்பு இருக்கு பாருங்கள், அதை உதிர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள். உதிர்த்து வச்சுருக்கேன்னா இதை அப்படியே இதில் கொட்டி கிளறி விடணும். இதில் இப்போ தண்ணிலாம் இருக்காது, நம்ம தண்ணி சேர்க்கணும் பாருங்கள்.
காரத்துக்கு வந்து காரப்பொடி ஒரு ஸ்பூன் அளவு போடுறேங்க, ஒரு ஸ்பூன் அளவு. அடுத்து வந்து கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், கரம் வந்து அரை ஸ்பூன் போடுறேன். 65 பவுட்ரு போடுறேங்க. அது எல்லாத்தையும் இது போட்ட ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும், வாசனை நல்லாயிருக்கும். 65 பவுட்ரு ஒரு ஸ்பூன் போடுறேன் பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவு. நான் கவர்லேருந்து கொட்டுறேன், எனக்கு கொஞ்சம் அளவு தெரியும். ஒரு ஸ்பூன் அளவு தான் போடுறேன் பாருங்கள். இப்போ இதெல்லாம் கிளறி விடணும், நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு தண்ணி விட்றோம் பாருங்கள். இது கொஞ்சம் மிதக்கிற அளவுக்கு இருந்தால் போதும், அப்போ தான் எடுத்து சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ஊற்றிருக்கேன் பாருங்கள். தண்ணி வேணான்னு கொஞ்சம் ஊற்றிக்கலாம், வேணான்றவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் ஊற்ற போகிறேன். இது ஏன்னா கொதிக்கணும்ல, அதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்க்குற பாருங்க, அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு போடுறேன் பாருங்கள். உப்பு போட்டு கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு 4 கொதி கொதிக்க விட்டு இறக்க வேண்டியதாங்க.
ரெண்டு தோசைக்கு தான் இவ்வளோ பாடு. அப்படியே கட கட கடன்னு.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.